உழவர் பாசறை மாநில பொறுப்பாளர் விவசாயி பாலா அவர்கள்.
எனதருமை தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கங்கள். நடைபெறவிருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் நமது அருமை சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்களை ஆதரித்து Naam Tamilar கட்சி நடத்தும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறவுகளையும் வரவேற்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்கள் முன் உரையாற்ற வந்து கொண்டிருக்கிறார். உறவுகளே, எனது சொந்த ஊர் சங்கரன் கோவில். நேற்றைக்கு நான் இந்த களத்துக்கு முதல் முறையாக வந்து என்னுடைய உறவுகளோட களமாடுறதுக்காக களத்துக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற மக்கள் அதாவது எந்த அளவுக்கு அறியாமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா உள்வாங்க முடிஞ்சிச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்விதான். Naam Tamilar பிள்ளைகள் நாங்கள் எல்லாருமே வந்து இனமா நிற்கிறோம், மொழியா நிற்கிறோம், மண்ணுக்காக நிற்கிறோம், இந்த மக்களுக்காக நிற்கிறோம். ஆனால் நம்மளுடைய உறவுகள் அங்க அங்க நம்மளுடைய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு அந்த உதயசூரியன் சின்னத்துக்காக வாக்கு கேட்டு பயங்கரமா களமாடிட்டு இருக்காங்க. அப்படி களமாடி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் தமிழ் உறவுகளை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சரான திரு ஸ்டாலின் எந்த விதத்துல உங்களுக்கு சொந்தக்காரனா இருக்கிறாரு? எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. நாங்க Naam Tamilar பிள்ளைகள் நாங்க எந்த இடத்துல உங்களுக்கு சொந்தக்காரங்க உறவுக்காரங்களா இல்ல? எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. நீங்க யாருக்காக களமாடுறீங்க? யாருக்காக களமாடுறீங்க? அதாவது முதல்ல உரிமைக்கும் அடிமைக்குமான வேறுபாட்டை தெரிஞ்சுக்கோங்க. நாலே நாலு வீட்டுக்காரங்க, கருணாநிதி குடும்பத்துக்காரங்க, நாலே நாலு வீட்டுக்காரங்க. அந்த நாலு குடும்பத்துக்காக, நாலு வீட்டுக்காரங்களுக்காக என்னுடைய தமிழ் சொந்தங்கள் அவ்வளவு அவ்வளவு அளவு கடந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஏன்னா அதாவது இந்த சொல்லுவாங்க இல்லையா, இனத்துரோகம் சொல்லுவாங்க இல்லையா, இனத்துரோகம் அது நம்மளுடைய தமிழ் மண்ணில் நம்ம நேரடியாக பார்க்க முடியுது, சத்தியமா பார்க்க முடியுது. உறவுகளே, இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது தமிழர்களா ஒரு இணைந்து மாற்றான விடாம நம்மளுடைய தமிழ் மண்ணின் மைந்தனான எனது அண்ணன் செந்தமிழன் சீமானை முதல்வராக்குவதற்கு கொஞ்சம் இணைந்து உள்ள நம்மளுடைய Naam Tamilar கட்சிக்கு வாங்க. உங்களுடைய வரவுகளை வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து 13 ஆண்டு காலமா 14 ஆண்டு காலமா அந்த களத்துல போராடிட்டு இருக்காரு. ஆனா அந்த அவருடைய உணர்வுக்கும் இந்த நம்மளுடைய இனத்துக்கும் நம்மளுடைய மொழிக்கும் மதிப்பு கொடுக்காம மாற்றான் வீட்டு பிள்ளையை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுலயும் அவங்களுடைய வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக மாத்துறதுக்கு மட்டுமே இந்த தமிழ் உறவுகள் போராடுறீங்க. தயவு செய்து அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. இனிமேலாவது இனமாகவும் மொழியாகவும் பயணித்து நம்மளுடைய அருமை சகோதரி அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக மாற்றி சட்டமன்றத்துக்கு அனுப்புமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா சத்யா அவர்கள்.